இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் என்ன அப்படின்னா, பிரபல ஹாலிவுட் ஆக்ட்ரஸான ஜானிஸ் பைச் அவர்கள் சமீபத்தில் இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற நியூஸ் ரிலீஸ் ஆகி சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. அண்ட் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஹாலிவுட் ஓல்டு ஆக்ட்ரஸில் ரொம்பவே முக்கியமான ஒரு Actress அப்படின்னா ஜானிஸ் பைச் அவர்களை சொல்லலாம். ஏராளமான திரைப்படங்கள் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக காமெடி திரைப்படங்கள் அப்படின்னா இவங்களுக்கு கைவந்த கலை அப்படின்னே சொல்லலாம். இவங்க நடித்து மிகப்பெரிய வெற்றி பெற்றிருந்த படம் தான் பேச்சுலர் ஆஃப் பாரடைஸ். இந்த ஒரு படத்தை தொடர்ந்து இந்த படம் ஏகப்பட்ட மொழிகளை ரீமேக் செய்யப்பட்டிருந்துச்சு. அண்ட் அதை தொடர்ந்து இந்த படத்தோட அடுத்தடுத்த பாகங்கள் ரிலீஸ் ஆகியிருந்துச்சு. அந்த படத்தில் இவங்களோட காமெடி நல்லா ஒர்க் அவுட் ஆகவே அடுத்து இவங்க ஏராளமான காமெடி படங்கள் பண்ணியிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் மீட்டூ அப்படிங்கிற ஒரு இயக்கத்தில் இவங்க சேர்ந்திருந்தாங்க. அதில் எனக்கும் மீட்டூ நடந்திருக்கு, அப்போ எனக்கு இருபது வயசு அப்படின்னு இவங்க ஷேர் பண்ணியிருந்த விஷயம் நாடு முழுக்க மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருந்துச்சு. அண்ட் அதை தொடர்ந்து மீட்டூவில் நிறைய தடவை பேசியிருக்காங்க, நிறைய பேத்துக்கு ஆதரவாக குரல் கொடுத்துருக்காங்க. மீட்டூ சம்மந்தமாக இவங்க ஏராளமான விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. நூற்றி ஒரு வயசு வரைக்குமே இவங்க ரொம்பவே சூப்பராக நல்லா இருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். சமீபத்தில் கூட இவங்களோட பிறந்தநாள் கொண்டாடி இருந்தாங்க. இந்த ஒரு நிலையில இயற்கையான முறையில் ஜானிஸ் பைச் அவர்கள் இறந்து போயிருக்காங்க. இந்த ஒரு தகவலை அவங்களோட நெருங்கிய நண்பர் ஷேர் பண்ணியிருக்காரு. ஹாலிவுட்டோட மிக பழமை வாய்ந்த ஆக்ட்ரஸான ஜானி பைச் அவர்களோட மறைவு ரசிகர்களுக்கும் சரி திரை பிரபலங்களுக்கும் சரி மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அவங்களுக்கு தன்னோட கண்டோலன்ஸை ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. மேலும் அவங்களோட உடல் நாளைக்கு நல்லடக்கம் செய்யப்பட போகுது அப்படிங்கிற தகவல் வெளியாகியிருக்கு. இது ஒரு புறம் இருக்க Actress Priyamani அவர்கள் ரீசெண்டாக ஒரு interview ல தன்னோட முதல் சம்பளத்தை பத்தி ரொம்பவே எமோஷனலாக ஷேர் பண்ணியிருந்தாங்க. நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மாடலிங்ல இருந்தேன், அதுல இருந்து தான் எனக்கு சினிமா வாய்ப்பு கிடைச்சிருந்துச்சு. மாடலிங் டு சினிமா அப்படின்னு வரும்போது எனக்கு முதன் முதல்ல சினிமாவில் கிடைச்ச சம்பளம் அப்படிங்கிறது ஐநூறு தான். அந்த ஒரு நோட்டை நான் செலவு பண்ணவே இல்லை, இதுதான் நம்மளோட முதல் சம்பளம் அப்படின்னு அந்த நோட்டை அப்படியே பத்திரமா வச்சிருந்தேன். அதை செலவே பண்ணாமல் இப்போ வரைக்கும் பத்திரமா வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் தொடர்ந்து நிறைய டைரக்டர்ஸ்ட்ட போனேன், நிறைய நல்ல கதைகள் கேட்டேன், நிறைய கஷ்டப்பட்டேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல கதாபாத்திரங்கள் கிடைச்சிச்சு. அதில் ரொம்பவே முக்கியமானதான் பருத்தி வீரன். அந்த படத்தை என் லைஃப்பில் நான் மறக்கவே மாட்டேன். அந்த படத்தோட மிகப்பெரிய வெற்றியின் மூலயமா மலையாளம், தெலுங்கு, கன்னடம் அப்படின்னு ஏகப்பட்ட லாங்குவேஜில் நடித்தேன். அண்ட் அதெல்லாம் தாண்டி ஹிந்திக்கும் போய் நடித்தேன். இப்போ ஹிந்தியில் ஏகப்பட்ட முக்கியமான கதாபாத்திரங்கள் பண்ணி வந்துட்டு இருக்கேன். இப்போ கோடி கணக்கில் சம்பளம் வாங்கிட்டு இருக்கேன். என்னதான் நான் கோடி கணக்கில் சம்பளம் வாங்கினாலுமே அன்னைக்கு நான் வாங்கின முதல் ஐநூறு அப்படிங்கிறது என் வாழ்க்கையில் நான் மறக்கவே மாட்டேன். அதுதான் என்னோட மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே எமோஷ்னலாக ஷேர் பண்ணியிருந்தாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் அவங்களோட பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. அப்போ எடுக்கப்பட்ட ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸை கூட அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. பருத்தி வீரன் மாதிரியான ஒரு படத்தில் இவங்களை தவிர வேற யாராலையும் அந்த ஒரு கேரக்டரை சூப்பராக பண்ணியிருக்க முடியாது. அதனால தான் நேஷனல் அவார்டும் வாங்கியிருந்தாங்க. ஹிந்திலேயாவது இவங்க குணச்சித்திர நடிகர்களாக ஒரு சில படங்கள் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. ஆனால் தமிழில் முன்ன மாதிரி எந்த ஒரு படங்களையும் இவங்க பண்ணுறதில்ல. மறுபடியும் தமிழில் வந்தாங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.